பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த உபதேசம் வாங்கிட்ட அப்புறம் வீட்டில் உட்காந்து பண்ணுறதுக்கும் நம்ம ஆசிரமத்தில் பண்ணுற பண்ணுறதுக்கும் இல்லை மகான்களுடைய சமாதியில் பண்ணுறதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்.
வேறுபடும், நிறைய வித்தியாசங்கள் படும்.
நம்ம ஆசிரமத்திலேயே பண்ணுறது. ஸோ
காரணம் என்னன்னா, இப்போ நான் பல வீடியோக்களில் பல சீடர்களுக்கு சொல்லுவேன், ஒரு பாடம் பண்ணுறத ஒரு நேரம் ஏழு மணி காலையில் ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் பண்ணுறீங்கன்னா அதை டெய்லி பண்ணுங்க. ஏன்னா அப்படி பண்ணிக்கினே வரும்போது அந்த பண்ணுறதுனுடைய பயணம் அங்கே ஒரு சக்தி உருவாகும். அந்த சக்தி அங்கே உருவாகும் போது உங்களுக்கு அந்த பண்ணுற பாடத்துக்கு உறுதுணையாக நிற்கும். ஆனால் இன்னைக்கு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் பண்ணுறது எனக்கு டைம் இல்லைங்க, நாளைக்கு பத்துலேருந்து பதினொன்று பண்ணுறது, நாளைக்கு மூணுலேருந்து நாலு பண்ணீங்கன்னா அந்த சக்தி அங்கே இருக்காது. அதனால் உங்களுக்கு அது பலன் கொடுக்காது. ரெண்டாவது, அந்த இடத்துல நீங்கள் மட்டும் பண்ணால்தான் ஆன்மீகம், அதை மற்றவங்க பண்ண போகிறதில்ல. ஆசிரமங்கள் அப்படி இல்லை. ஆசிரமம் பண்ணும்போது அங்கே ஒரு குரு அவருடைய சக்தியே அங்கே உருவாக்குறாரு. அப்போ அந்த இடத்துல செய்யும்போது ஒரு வைப்ரேஷன், தன்னறியாமல் ஒரு வைப்ரேஷன். அதே நேரத்தில் குருவா மட்டும் இல்லை, வர சீடர்கள்லாம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறான். அப்போ அந்த இடத்துல ஒரு பெரும் சக்தி உருவாகி போயிருக்குது. அந்த உருவாந்தால நீங்கள் வீட்டில் செய்கிறத விட ஆசிரமத்தில் வந்து செய்யும்போது தனியாக ஒரு சுகம் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு சித்தருடைய சமாதியில், ஒரு ஞானியினுடைய சமாதியில் போய் செய்யும்போது அதே நிலை தான். ஆனால் வீட்டில் செய்யும்போது அந்த நிலை கிடைக்காது. அதனால இங்கெல்லாம் செய்யும்போது மனம் நின்றுடும், வீட்டில் செய்யும்போது மனம் நிற்காது இல்லையா? இந்த மாதிரி ஏற்படுற அனுபவங்கள் தான் இது.
இப்போது இந்த ஆன்மீக பாதையில் வந்ததுனால வந்து ஓரளவுக்கு மனம் வந்துட்டு அடங்கி எண்ணம் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அடங்குது. ஆனால் வந்துட்டு என்னன்னா நம்ம நார்மலாக இந்த உலக வாழ்க்கையிலையும் இருக்கிறோம், இதுலேயும் இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா வந்துட்டு அப்போது வந்துட்டு உலக வாழ்க்கைக்கும்போது அந்த மனம் அடங்குறதுனால வேலை செய்யும் போது வந்துட்டு சில டைம் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அடங்கி ரொம்ப அமைதியாக போகிற மாதிரியே தோன்றுது. ஸோ அது வந்துட்டு போகிறது நல்லதா இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம
நல்லது நல்லது நல்லது. ஏன்னா நான் பல இதுங்களில் சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் ஆன்மீகவாதி, ஆஃபீஸில் போய் நான் ஆன்மீகவாதின்னு அங்கே சொல்ல முடியாது.
சொன்னோம்னா நீ போய் வீட்டில் இருன்னுடுவான், பொழப்பு போயிடும் இல்லையா?
ஆமாம்.
ஆனால் ஆபீஸ் அது தொழிலுன்னு போகும்போது அங்கே ஆன்மீகத்தை மறந்துடணும். அங்கே தொழிலாக மட்டும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை வராது. ஆனால் தொழிலாக பார்க்குற இடத்துல போய் நீ ஆன்மீகத்தை இணைச்சின்னு சொன்னால் பிரச்சனைகள் உருவாகும். அங்கே தப்பாக செய்ய தருவ, நினைவுகள் மாறிடும். அப்போ அங்கே உனக்கு கெட்ட பேர் உண்டாகும். எவ்வளோ நல்ல பேர் எடுத்தா அதுக்கு ரொம்ப நாள் ஆயிருக்கு. ஆனால் ஒரு சின்ன விஷயத்தால ஒரு நிமிஷத்தில் உனக்கு கெட்ட பேர் வந்துடும். அதனால் ஆன்மீகம்ன்றது அது உன்னோட மட்டும் நிற்கணும், மற்றவங்களாண்ட அதை காட்டக்கூடாது. நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒரு உபதேசம் வாங்கும்போது கணவன் மனைவி வாங்கிட்டா பிரச்சனை வராது. வெறும் கணவன் வாங்கினாலும் பிரச்சனை ஆகிடும், மனைவி வாங்க உபதேசம் வாங்கினாலும் பிரச்சனை ஆகிடும்ட்டு. இப்போது நீ போகிற நிலைக்கு உன் மனைவி உறுதுணையாக இருக்குது. ஏன்னா உன் மனைவி உபதேசம் வாங்கினால நீ இருக்கிற உச்சக்கட்டத்துக்கு உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் மட்டும் உபதேசம் வாங்கினதால பெரும் பிரச்சனையில் மாட்டின்னு முழிக்கிறார் அவர். இப்படி அப்படி இல்லாத மதில் மேலே இருக்கிற பூனை கதையாக்குது அவர் கதை. காரணம் என்னன்னா அவங்களுக்கு அதனுடைய சுகம் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச சுகமெல்லாம் அடையாளம் உள்ள சுகம். பணம் இருக்கணும், ஆள் இருக்கணும், செயல் இருக்கணும். இது மூணும் எங்க இழந்துருமோன்ற பயம் அவங்கள கெடுத்துக்கினுக்குது இல்லையா? ஆனா உனக்கு அது இல்லை. குறிப்பிட்ட காலம் அப்படியே போங்க. ஒரு நாள் காலம் உங்களை கைவிடும். அன்னைக்கு புல் முழுக்க அதில் முழுகிடுங்க, அது யாருக்குமே பிரச்சனை வராது அப்படின்னு இருக்கிறேன். அதனால இப்போ ஆன்மீகம்ன்றது ஒரு அடையாளம். நீங்களே உங்களுக்கே உணர்ந்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க மனைவி என்கிட்ட வரும்போது என்ன நிலையில வந்தாங்க?
ஆமாம், எல்லாத்துக்குமே பயம்.
உட்கார்ந்தா பயம், எழுந்தா பயம், படுத்தா பயம், இப்படிப்பட்ட நிலையில் தான் வந்தாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு என்ன பண்றாங்க? எல்லாருக்கும் அவங்க தைரியம் சொல்லிங்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? ஆன்மீகம்ன்றதை தன்னை தெளிய வைக்கிறது தான் ஆன்மீகம். ஆன்மீகம்னா ஏதோ வானத்துல போய் குதிக்க போறது இல்லை. ஆன்மீகம்ன்றது ஒரு தெளிவடையிறது. எது சரி, எது தப்பு, எது உண்மை, எது பொய் அப்படின்னு தெளியிறது தான் ஆன்மீகம். அந்த தெளிவு போகணும்னா இதுல பயணம் பண்ணணும். அந்த இது இல்லைன்னா இதுல பயணம் பண்ணாம தெளிவடையவே முடியாது, யாராலையும் முடியாது. ஏன்னா அடுத்தவன் ஆயிரம் தெளிவு சொன்னா கூட ஏறாது, நீயா தெளியும் போது தான் உண்மை தெரியும். அதுதான் இப்ப உனக்கு நடந்துன்னு இருக்கிறது.
ஆனால் இதில் வந்துட்டு என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் நிதானமாக போங்கன்னு சொன்னாலும் பிரேக் டவுன் ஆன வண்டி மாதிரி வேகம் தான் இன்னும் ஏறுதே தவிர்த்து கம்மியாக ஆக மாட்டேங்குது.
போகக்கூடாதுப்பா, காலங்கள் இருக்குது அதுக்கு. இப்போ துரைக்கு ரெண்டு பசங்க இருக்குது, கல்யாணம் பண்ணணும்.
ம்.
உனக்கு ஒரு பொண்ணுக்குது, கல்யாணம் பண்ணணும். இதெல்லாம் பண்ண பிறகு நீ ஒரு ஸ்பேர் ஆவீங்க. நீங்கள் இப்போ அவங்க வீட்டில் பயப்படுதுன்னா நம்ம புள்ளி கல்யாணம் பண்ணுவாரோ கண்ண மாட்டாரோ, இவர் காட்டில் இமயமலையில் போய் உட்காந்தா நான் எங்கே தேடி போகுதுன்ற பயம் பயம். ஆயிரம் பணம் இருந்தால் கூட ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெண் இருக்கும்போது நிறைய பணம் இருக்கும். ஆனால் பணம் இருக்குதுன்னு நான் ஒண்டியை எதையும் செய்திட முடியாது, நாலு பேர் தயவு தேவை அவளுக்கு. ஆனால் ஒரு கணவன் ஒருத்தன் இருந்துட்டான்னா அவளுக்கு யார் தெய்வம் இல்லை, பணம் இல்லைன்னா கூட எப்படியாவது பற்றி ஒரு காரியத்தை பண்ண முடியும். இப்போ துரை வீட்டில் அதான் நிலைமை. பணம் இருக்குது, பண்டல் பண்டலாக பணம் கிடக்குது.
ஆனா அவங்களுடைய பயம், இந்த ஆள் எங்கன்னா விட்டுட்டு ஓட்டான்னா நம்ம பிள்ளைங்களெல்லாம் எப்படி கரையாத்துறதுன்ற பயம். அதே மாதிரி உங்க வீட்டுல என்ன, உன் மனைவிக்கு தெரியும் நம்ம வீட்டுக்காரர் எங்க ஓட மாட்டாரு தெரியும் நம்மளை பத்தின்ட்டு. ஆனா உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பயம், அதானே நீ விழுந்தப்ப போன் பண்ணாங்க. ஏன்னா இது சராசரி மனிதனுக்கு வரக்கூடிய எண்ணங்கள். எனக்கு தெரியும் இது ஒண்ணுமே ஆகாதுன்னு, அவங்களுக்கு தெரியுமா ஒன்னே ஆகாதுன்னு. அப்ப அவங்களுக்கு அந்த பயம் உண்டாகுது. உண்டாகும் போது ஐயோ இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமான்ற எண்ணம். இப்ப சரவண வீட்டுல என்ன சொல்றாங்க, நீ எங்கன்னா ஓடி போட்டா போதுன்றாங்க அவர் வீட்டுல. இப்படி ஒவ்வொருத்தருடைய மனைவிங்க ஒவ்வொரு விதமா இருக்கிறாங்க. ஏன் ஓடி போட்டா போதுன்னு நினைக்கிறாங்க தெரியுமா? சும்மா நினைக்கிறாங்க நினைச்சுக்க போறீங்க. அவரு ஓடி போட்டாருன்னா அந்த அம்மாவுக்கு வேலையும் வந்துடும், பண்டலும் வந்துடும். இருந்தா அளவோடு தான் குத்துங்கிறாரு. இந்த தொல்லை எதுக்கு அப்பா? அது மாதிரி பொம்பளைங்களுடைய மனமாகப்பட்டது இப்படி கற்பனை பண்ணிடும். இந்த கற்பனை என்ன ஆயிடும், இந்த கற்பனை போய் குடும்பத்துல நிஜமா மாறிடும், சண்டையா மாறிடும். அது அப்படி மாறுறதுக்கு நம்ம காரணமா இருந்துடக்கூடாது. அதனால்தான் உங்களை ஸ்லோவா போங்க ஸ்லோவா போங்க, ஒரு காலம் வரும் அப்போ வேகமா போயிடுங்க அப்படின்றது நான். அதனால இப்போ ஒன்றும் பயப்படாதீங்க, நல்ல நிலையில இருக்கிறீங்க. இது இனி உங்க எத்தனை பேரை பார்த்தாலும் உங்களை விட்டு அது விலகாது. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம், இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஐயோ இப்போ போலியே போலியே நான் பயப்பட வேண்டிய அவசியம், எத்தனை பேரை பார்த்தாலும் நீ அதில் தான் இருப்ப, அதை விட்டு உன்னால் விலகவே முடியாது இனிமேல். அதனால யாரும் பயப்படாதீங்க.
இப்போ சராசரி மக்கள் வந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் மெய்யின்னு சொல்கிறோம் சொல்கிறாங்க.
சரி,
அதே ஞானிகள் வந்துட்டு இங்கே இருக்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு அந்த மெய்யன்லேருந்து அந்த பொய் உணர்றதுக்கு வந்து ரொம்ப காலங்களாது, ரொம்ப பிறவிகளாது.
பிறவிகள்லாம் தேவையில்லை, ஒரு பிறவிலேயே முயற்சி பண்ண முடியும்.
ம்
ஆனா அந்த முயற்சி பண்ண விரும்புறது இல்லை.
ம்
இப்போ நம்ம என்ன சொல்றோம், இந்த உடலை பார்த்து மெய் வாய் கண் மூக்கு செவி
ம்
இல்லையா, இது அஞ்சு பஞ்சபூதங்கள், இது அஞ்சு பந்து பஞ்சேந்திரியங்கள், இதெல்லாம் நிஜ பொருள். அப்ப மெய்னா உண்மை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது இல்ல, இது மனித இனத்துக்கு.
ம் ஆமாம்.
ஆனா ஞான இனத்துக்கு என்ன சொல்றான், பொய்டா இதெல்லாம். சரி, அவன் சொன்னது சரியா நம்ம சொல்றது சரியா அப்படின்னு பார்த்தா அவன் சொன்னதுதான் சரியா இருக்குது. ஏன்னா அவன் ஏன் பொய்ன்னு சொன்னான்னா, இன்னைக்கு இருக்குது இது, நாளைக்கு இல்லாம போயிடுது இது. அப்ப அவன் சொன்னது தானே நிஜமா இருக்குது. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா, மாயனாரா குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா.
இல்ல? அப்ப இதை பொய்யன்ட்டான். இன்னொருத்தன் சொல்றான், ஐயோ ரொம்ப பத்து மாசமா ரொம்ப பதமா செய்து எடுத்துன்னு வந்த பொருள்பா இது, ஆனா இவ்வளவு பதமா செய்து இருந்த போட்டு ரோட்ல உடச்சிட்டுமாப்பா. அதனால சொல்றான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. நந்தவனம்னா தாயினுடைய கர்ப்பம் நந்தவனமா. தாயினுடைய கர்ப்பம் வந்து ஒரு பள்ளி அறையாம் அது. அதனால சொல்றான் அது நந்தவனம்டா தாயினுடைய வயிறு அப்படின்றான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு குயவனாய் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. நாலும் ஆறும் பத்து மாசம், பத்து மாசமா இறைவனை வேண்டி பெற்றாங்களாம். அதனால நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. நல்லாதான் செய்து எடுத்துன்னு வந்தான், இங்க வந்து தக்கா முக்கா நாடி போட்டு உடச்சான்னு பத்தம் கிடக்குறான். ஏ சாமி, என் துறை அப்படித்தான் துறை, எதனா சொல்றீங்களா? நான் பாட்டு சொல்லின்னு கிடக்குறேன், என்னப்பா இப்படி காத்து கத்து கத்தின்னு கிடக்குறேன் அப்படின்னு சொல்றான் சாமி. சரிப்பா, இப்படிலாம் என்னப்பா இது, இப்படி வாழ்ந்துட்டு இப்படி செத்து போனா அப்புறம் அதுக்கோசமாப்பா நான் பிறந்தேன் அப்படின்னா, இல்லப்பா, உத்தம பொருளுக்குள் ஆய பொருள் நீன்றான். உலகத்துல உத்தம பொருள்னு ஒண்ணு இருக்குதான். அந்த உத்தம பொருள் ஆயன்னா கண்டெடுத்த பொருளா நீ. சரி, அந்த உத்தம பொருள் எதுப்பான்னு அதான்டா கடவுள்னா. உலகத்திலேயே அப்பழுக்கற்ற பொருள் உத்தம பொருள். அந்த உத்தம பொருள் கண்டெடுத்த பொருளா நீ. அப்படிப்பட்ட பொருள் அற்புத பொருள் ராணி, நீ போய் கூத்தாடி போட்டு உடைக்கலாமாடா? அதனால உள்ளுக்குள்ளுவே உணர வேண்டும், உள்ளும் புறமும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும். கள்ள புலனைந்தும் கடிந்து தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. இந்த கள்ள புனலை நம்பி வாழாத. அது இந்த உலக வாழ்க்கையில தேவைத்தான், ஆனா அதை நம்பி வாழாத. ஒரு கூத்தியாரை வச்சுக்கினா கடைசி வரைக்கும் பொண்டாட்டி மாதிரி நினைச்சுக்க முடியுமா சொல்லு? அந்த அந்த நேரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இந்த புலனை பயன்படுத்திக்கோ, ஆனா இதை நம்பி வாழாதன்றான். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த வாழ்க்கை வந்து கூத்தாடி கூத்தேரி கூத்தாடி கூத்தியார் வீட்டுல வாழற மாதிரி வாழ்க்கை இது. கூத்தியார் வந்து உன்னை வச்சு சுகம் கண்டுட்டா நீ அவளை விட்டு விலகவே முடியாது இனிமேல். ஒண்ணு விலகும் போது அவ இஷ்டத்துக்கு வலிப்பா, போயிட்டீன்னா தப்பிச்சிருவ, போலன்னா உன்னை ஆளை வச்சு கொன்னுடுவா. இந்த உலக வாழ்க்கை மனிதனுக்கு கூத்தியார் வாழ்க்கை. அப்போ இதுல இருந்து எப்படி சாமி தக்கிறது தப்புறது? கூத்தியார்கிட்ட உறவாடிக்கினே ஓடிடு.
அப்பதான் நீ தப்பிக்க முடியும். நான் போறேன் வரேன் ரப்பன் டப்பு காட்டினா உன்னை காலி பண்ணிடுவா, உலகம்ன்ற மாயை உன்னை காலி பண்ணிடும்ட்டான். புரியுதா? இப்படி இருக்குது சார்.
ஹரிஹரன் சாமி.
ஹரிகரன், ஆ சொல்லுங்க.
சரி, நான் முத முத பேசுகிறேன். ஏதோ தப்பாக இருந்தால் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ம்
இப்போ முதல் உபதேசம் இப்போ வாங்கியிருக்கேன். இப்போ இப்போ அந்த உபதேசம் வாங்கி எத்தனை நாள் வச்சு ரெண்டாவது உபதேசம் வாங்கணும்?
ம் அதாவது நம்ம வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறது ஒரு ஆறு மாதம் ஆகட்டும்பா, ஆறு மாதம் ஆன பிறகு நம்ம இன்னொரு பாடம் பண்ணலான்றது தான் விதி.
சரிங்க.
ஆனால் அந்த ஆறு மாதம் எதுக்காக சொல்கிறோம்?
சரி சார்.
அது போதுமா? ஆறு மாதம் வந்த உடனே அடுத்த பாடம் வாங்கிக்கலாமான்னா அது கூட அவசியம் இல்லை.
சரி சார்.
முதல்ல கொடுத்த பாடத்துக்கான பலனை நம்ம அறுவடை பண்ணணும். அதுக்கு தான் அந்த ஆறு மாதம் தராங்களே தவிர ஆறு மாதம் ஆன உடனே இன்னொரு பாடம் வாங்கலான்றது விதி கிடையாது.
ம்.
அந்த ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த பலனை நாம் அடைஞ்சிருந்தா அப்புறம் பாடம் வாங்கலாம்.
சரி சார். ம். அது அந்த வித்தியாசம் நம்மளுக்கு தெரியுமா பண்ணிட்டே?
நீங்கள் வித்தியாசமே பார்க்கக்கூடாது சாமி. இப்போ இங்கேயே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்டுட்டு கலர் கலராக கலர் கலராக யோசிக்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
மூச்சை தான் கவனிக்கணுன்றது விதினா அந்த மூச்சை கவனிக்கிறது மட்டும்தான் வேலை.
ம்.
புரியுதுங்களா?
சரி சார்.
அதுதான் போன மாதம் கூட சொன்னேன் நான். எதுக்காக சொன்னேன்னா, ஒரு கையை தேய்ச்சா சூடுன்னு தான் சொல்லணும், மந்திரவாதி மாதிரி சொல்லக்கூடாது.
ம். ம். சரி.
உங்கள் கையை தேய்ச்சா என்ன வரும்?
சூடு வரும் சார்.
அப்போ அதை மட்டும்தான் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒழுங்காக பாடம் பண்ணுறீங்க. அப்போ அங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ம்.
உங்களுக்கு கலர் கலராக எதையுமே சொல்லலை.
ஆமாம் சார்.
இதை பண்ணுப்பா, இதை நீ பண்ணனா இப்படி நடக்கும்னு சொன்னாங்களா? அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுதான் பாடத்துக்கான முழு பலன். அதுக்கு தான் பாடம் பண்ணுறதுக்கான அர்த்தம்.
நான் நேராக ஒன் ஹவர் பண்ணிகிட்டே இருக்கேன் சாமி.
ம்
இது காலையிலேருந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இது காலையில் அஞ்சு மணிலேருந்து இப்போ பண்ணிவிடுவேன்.
சரி.
நேராக ஒன் ஹவர் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரொம்ப இது ரெண்டாவது உபதேசம் கேட்க போனேன். அவங்க என்ன சொன்னாங்க, இன்னும் ரெண்டு மாதம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து அது பண்ணலாம், உங்களை அந்த வித்தியாசம் தெரியணும்னு சொன்னாங்க.
ம் பாருங்க. ம் ம்
அதுக்காண்டி தான் உங்கள் உங்ககிட்ட சரி கேட்கலான்னு ஒரு அதுக்காண்டி தான் வந்தேன்.
அதுதான் அதுதான் சாமி, அதுதான் சாமி. நம்ம என்ன சொல்கிறோன்னா, முதல் பாடத்தோட வேலைன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க அதாவது இதை வந்து நம்ம பாடத்தில் மைக்கில் சொல்லக்கூடாது, சரிங்களா?
சரி சாமி. சரி சாமி.
ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லின்னுக்குறாங்க.
ம். ம்.
நாம் அதே வானான்னு சொல்லுங்கன்னா அப்போ நம்ம அந்த விஷயத்தை சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அதுக்கான விஷயத்தை சொல்லுவேன்.
சரி சார்.
அதனால் பாடம் சம்மந்தப்பட்டதை நம்ம இங்கே பேச வேணாம்.
சரிங்க.
ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அதுதான் சொல்கிறது, நாம் வாங்கினது எவ்வளோ பெரிய விஷயன்றது அவங்களுக்கே தெரியல.
சரிங்க சாமி. ம்.
இதை ஒரு குருமார்கள் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தா அதுக்கு பலன் வேற.
ம்.
நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த தோஷம் உங்களுக்கு வந்து சேரும்.
ம். ம்.
ஏன்னா குருமார்கள் எப்படின்னா அவங்க பாடம் பண்ணி அதுக்கான சில வழிமுறைகள்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாடமே கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
இது எதையுமே தெரியாமல் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, இதை நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுவேன்னா அது வந்து நீங்களும் கெட்டு அவங்களும் கெடுக்கிற கதையாகும்.
சரி சார். ம். ம்.
ஏன்னா இந்த பாவத்தெல்லாம் எங்கேயுமே போய் தீர்க்கவும் முடியாது, சரிங்களா?
சரி சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சொல்லி கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதுன்னா குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. உங்களை அவங்க தெரிஞ்சவங்க உங்களுக்கு யாருக்காவது சொன்ன கேட்டாங்கன்னா கூட தயவு செஞ்சு நீங்கள் சொல்லாதீங்க.
ம்.
ஏன்னா அது உங்களையும் காப்பாற்றாது, அவங்களையும் காப்பாற்றாது.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். பாடம் சம்பந்தப்பட்டது எல்லாமே தனிப்பட்ட அவங்களுக்கு மட்டும்தான். இதை பொ பொண்டாட்டியே இருந்தால் கூட அவங்களுக்கும் சொல்லக்கூடாது, பிள்ளைக்கும் சொல்லக்கூடாது. கூட இருக்கிறவங்க உயிர் நண்பனாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. இல்லை எனக்கு தெரிஞ்சிச்சு நான் அவருக்கு சொல்கிறேன் அப்படின்னா அதோட பாவத்தை தீர்க்கறதுக்கு இந்த எந்த கங்கையுமே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுங்க.
இல்லை சாமி, நான் அந்த மாதிரி ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
உங்களை சொல்லலை சாமி, பொதுவாக நான் இங்கே சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்லை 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 நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு பதில் நான் சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன், இப்போ வேண்டாம்.
சரிங்க சாமி. ஓ சரி சாமி, சரிங்க சாமி, சரி சாமி.
சரிங்களா? நன்றி.
அப்புறம் வந்து நான் வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக வந்து அந்த காயத்ரி மந்திரம் இது சொல்லிகிட்டே இருந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது நான் சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு இந்த இப்போ வலி இருக்கிறது வந்து தெரியாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து சாமி பீடியை இப்போ பாடிட்டே இருந்தேன். அப்போ தான் தெரியும், சரி சாமி வந்து அடையணும்னா இந்த வழியில் போனால் தான் அடைய முடியும்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி பதினெட்டு வருஷமாக வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தேன். அந்த காயத்ரி மந்திரம் சொன்னால் கடவுளை வந்து அடைஞ்சிடலான்னு வந்து சின்ன வயசுலேயே வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி சில இது இந்த சிவன் அதெல்லாம் வந்து அவங்களே இந்த ம மந்திரத்தை சொல்கிறப்போ நாம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு ஒரு குருமாக சின்ன வயசுலேயே என்று சொன்னாங்க. நான் அதை கேட்டுட்டு அந்த பதினெட்டு வருஷமாக அந்த ம அந்த மந்திரத்தை வழியாக போயிட்டே இருந்தேன்.
ம் ம் ம்
திடீர்னு இந்த வீடியோ பார்த்தோன்னே சரி இந்த வழியாக போனால் தான் சாமியை பார்க்க முடியும் போல இருக்குன்னு அப்புறம் தான் இந்த இதில் வந்தேன் சாமி. அது அந்த காயத்ரி மந்திரம் பற்றி என்ன சாமி, அது வந்து சொல்லலாமா?
சரி சரி சரி. அதாவது வள்ளலார் சொல்கிறாரு, ஒரு மனுஷனுக்கு மதிய முக்கால் இருக்கணும், மந்திரம் கால் இருக்கணும்ன்றாரு. யார் சொன்னது?
ம் மதி ம்
வள்ளலார் சொல்கிறாரு. மதியம் வந்து ஒரு மனுஷனுக்கு முக்கால் பங்கு இருக்கணும், மந்திரம் கால் பங்கா இருக்கணும். எதுக்காகனா அந்த மதிக்கு இது துணையாக தான் இருக்கணும்.
ம்
நான் ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். பதினெட்டு வயசுல என்ன பண்ணாரு அப்பா, என்ன பண்ணாரு, ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டாரு. அவங்க என்ன என்ன ஒரு பிராமின்.
ம்
அவங்க வந்து நிறைய வந்து புத்தகம்லாம் வெளியிட்டுருக்குறாங்க, மயிலாப்பூரில் இருக்காங்க.
ம் ம்
அவங்க வந்து சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. மந்திரத்தின் மூலியமா ஆறு ஆதாரங்களையும் நம்மளால் ஆக்டிவேட் பண்ண முடியும்.
ம்
ஒரு ஒரு ஸ்லோகத்தை நம்ம உச்சாரணம் பண்ணணும், குறிப்பிட்ட அளவுக்கு அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணணும்னா என்ன பண்ணோம், அந்த மந்திரம் ஒரு அந்த பொருளை ஆக்டிவேட் பண்ணோம்.
ம்
இப்போ மூலாதாரத்துக்காக ஒரு மந்திரம் இருக்குது.
ம் ம்
அதை நான் தொடர்ந்து நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு போக போக என்ன ஆகும்னா அந்த மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகும்.
ஓ சரி சரி.
அடுத்து சுவாதிஷ்டானத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. இப்படி மந்திரத்தின் மூலியமாகவே என்னோட ஆதாரங்களை நான் ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நான் ஒரு பதினெட்டு வயசில் கற்றுக்கினேன்.
ம் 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 ம்
ஆனால் இப்போ ஜுரம் அடிச்சதுன்னா வாயில் என்ன வைக்கிறாங்க?
அந்த தெர்மாமீட்டர்.
டெம்பரேச்சர் பார்க்கறது வைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், தெர்மாமீட்டர்.
அந்த சூடுகிற வரைக்கும் அந்த சருன்னு மேலே போகும்.
ஆமாம் சார்.
திரும்பி அந்த வாயிலேருந்து ஏற்ற உடனே என்ன ஆகும்?
அது இறங்கிடும்.
திரும்பி அது பழையபடி ஆகும். அந்த மாதிரி இந்த மந்திரங்களை சொல்லும் போது வரைக்கும் தான் அதுக்கான பலனு.
ஓ
மந்திரத்தை சொல்லி முடிச்சு நீ சகஜ நிலைக்கு வந்த உடனே அது திரும்ப அது பழையபடி ஆகுமே தவிர அந்த மந்திரத்தால் பயனே கிடையாது அப்படின்றத நான் புரிஞ்சதுனால, ஏன்னா ஏற்கனவே இந்த பாதைகள் தெரியும், புரியுது.
ம் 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 ம்
அதனால் இது தீர்க்கமாக இருக்கணும்னா எப்படின்னா, இந்த மந்திரம் எது அப்படின்னா உண்மையாலே உங்கள் மூச்சு தான் மந்திரம்.
ஆ
அது ஒரு நாள் நின்றுடும்.
ம் ம்
அந்த மந்திரத்தை அது சொல்லாமல் என்னைக்கு நிற்குதோ அன்னைக்கு அதுக்கு நமக்கு என்ன வரும்னா மரணம்.
ம்.
புரியுதுங்களா? அது வரைக்கும் அது என்ன மந்திரம் சொல்லுது?
ஆமாம் சார்.
நாம சொல்ற மாதிரி அஜபம் ஜபம் பண்ணல.
அந்த ம- அது சொல்லு.
அது ஜபம்னா வாயில சொல்ற மந்திரம், ஒரு சத்தத்துல சொல்ற மந்திரம்.
ஆ.
ஆனா உள்ளுக்குள்ள ஓடுற அந்த மந்திரம் எப்படின்னா அஜபா மந்திரம்.
ம்
அது வார்த்தை இல்லை, அது மூச்சா ஓடின்னு இருக்குது.
ம்
பாம்பு எப்படி அந்த ப புசு புசுன்னு சொல்லுமோ அந்த மாதிரி அது உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்குது.
ம். புசு புசு. ம் ம்
அப்போ அந்த மந்திரத்தை நீங்க உருவேத்தி மேலே நிறுத்தினா, அதுக்கு தான் சிவபெருமானே கழுத்துல பாம்பை காட்டுறாரு.
ம்
இந்த கீழே இருக்கிற ஒரு பாம்பு அதை உன் தலைக்கு மேலே ஏத்து, ஏத்தி நீயே நின்னா என்ன ஆகும்?
ம். ம். நீ கடவுளா?
அந்த மந்திரம் உனக்கு முக்தியை கொடுக்குமே தவிர இந்த வாயில சொல்லக்கூடிய மந்திரம் எதுவுமே உனக்கு ஞானத்தையும் கொடுக்காது, முக்தியும் கொடுக்காது, இந்த பிறவியும் அழிக்காது.
ம் ம். சரி சரி.
சொல்லும் போது அது நல்லா இருக்கும், வேற சிந்தனைக்கு போகாம அந்த மனசு அங்க இருக்கும்.
ம் ம். சரி சார்.
எவ்வளோ பேர் காயத்ரி மந்திரம் பச்சினே வராங்க, யாராவது முக்தி அடைஞ்சிருக்காங்களா?
ஆமாம் சார். அது தெரியல.
ஒருத்தர் கூட கிடையாது.
ஆ ஆ.
சரிங்களா? அதுதான் கான்செப்ட்.
சரி சரி சரி.
சரிங்களா?
சரிங்க சாமி. ஆமாம் ஆமாம்.
ஆத்மானம் சார்.